அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 2/4/2024, பங்குனி மாதம் 20ஆம் தேதி, சோபக்கிருது வருடம், செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி திதி இரவு 8:09 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து நவமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இரவு 10:48 வரைக்கும் பூராட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திராடம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி சித்தயோகம் இரவு 10:48 வரைக்கும், அதுக்கு பிறகு பிரபல அரிஷ்டர் யோகம் இருக்குது. இன்றைக்கி வந்து தேய்பிறை அஷ்டமிங்கிறனால ராகு காலத்தில் பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லதாகவும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி புதிய முயற்சிகள் ஏதாவது இருந்தால் தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா மதியம் 12 மணி முதல் 1:30 வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:07 சூரியன் மறைவு மாலை 6:20 இருக்குது. இன்றைக்கி பூராட நட்சத்திரம்ன்றதுனால இந்த நட்சத்திரத்தில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், கணிதம் பயில்றதுக்கு, கடன் தீர்க்கிறதுக்கு, இன்றைக்கி வந்து நோயாளிகளை முதல்ல குளிப்பாட்டுறதுக்கு, மாடு வாங்குறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. விவசாயத்துக்கும் கொஞ்சம் உகந்த நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி திதி பார்த்திங்கன்னா அஷ்டமி திதி. இன்றைக்கி அஷ்டமி திதியில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானியம் சம்மந்தப்பட்ட வேலை, இடம், சிற்பம், பெண்களுக்கு உண்டான விஷயங்கள், ரத்தினங்கள், நகைகள், அந்த மாதிரி செயல்களை செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து உகந்த நாளாக இருக்குது. கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் குருவும் புதனும் இருக்காங்க. கன்னி ராசியில் கேதுவும், கும்ப ராசியில் செவ்வாயும் சனியும், மீன ராசியில் ராகு சூரியன் சுக்கிரன் இருக்காங்க. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு சந்தோஷம், ரிஷப ராசிக்கு திறமை, மிதுன ராசிக்கு வரவு, கடக ராசிக்கு உதவி, சிம்ம ராசிக்கு உயர்வு, கன்னி ராசிக்கு பிரீத்தி, துலாம் ராசிக்கு வரவு, விருச்சிக ராசிக்கு உழைப்பு, தனுசு ராசிக்கு அன்பு, மகர ராசிக்கு ஆசை, கும்ப ராசிக்கு நேசம், மீன ராசிக்கு நிதானம். ஆக மொத்தம் இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு ஒரு சுமாரான நாளாக இருக்குது. இன்றைக்கி ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளால் மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்க படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் குறையிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து படிக்க வைக்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு இன்றைக்கி வந்து வியாபாரத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இன்றைக்கி வந்து நீங்கள் கையாளுற பொருட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக விலையுயர்ந்த பொருட்களை, அதே மாதிரி எடுக்கிற முயற்சிகளில் இன்றைக்கி பல நல்ல அனுகூலங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களை அனுசரித்து போனீங்கன்னா வாக்குவாதம் ஏற்படாமல் இருக்கும். பேசும்போதை கொஞ்சம் யோசித்து பேசுகிறது நல்லது. முதல்ல சொன்ன மாதிரி எல்லாரையும் இன்றைக்கி வீடு, ஆஃபீஸ், தொழில் எந்த இடமா இருந்தாலும் அனுசரித்து போனீங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த விஷயத்தையும் தீவிரமாக எடுக்காமல் கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட தரத்தை குறைச்சிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சாமர்த்தியமாக உங்கள் திறமையை வெளிக்காட்டுறது நல்லது. திட்டமிட்டு செயல்படுறது இன்றைக்கி உங்களோட வேலையில் தொழிலில் நல்ல பலன் அளிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கிட்ட பேசும்போது சின்னதாக பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. நட்பான அணுகுமுறையோடு இன்றைக்கி அவங்க கூட பழகிறது நல்லது. அதே மாதிரி பேசும்போது வார்த்தையை யோசித்து பேசுகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை சமாளிக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை தரும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு வழியை பார்க்கறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண் பரிசோதனை செய்கிறது நல்லது. சளி மற்றும் முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்களில் கொஞ்சமான மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்க மேலே தேவையில்லாமல் கோவப்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எந்த விஷயத்துலையும் பொறுமையாக இருக்கிறது அவசியமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மனசை குழப்ப விடாமல் ஒருநிலைப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். நிதானமாக சிந்திச்சு செயல்படுறதும் இன்றைக்கி அவசியம். இன்றைக்கி மந்தமான நாள் இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் இழக்காமல் இருக்கிறதுக்கு பொறுமையாகவும் விழிப்பாகவும் இன்றைக்கி நாளை எதிர்கொள்கிறது நல்லது. முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்திறனை வெளிப்படுத்துறதுக்கு தவறுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் வேலையும் திட்டமிட்டு செயல்பட்டு நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சகஜமாக அவங்கக்கிட்ட பேசி பழகிறது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா அமைதியாக ஒதுங்கி போகிறதும் நல்ல பலனை தர மாதிரி இருக்கும். தேவையில்லாத வீண் குழப்பங்களை ஏற்படுத்திக்க வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. பண பற்றாக்குறை இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் தவற விடுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கடன் வாங்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையில் இருக்கிற பணத்தை வச்சு சமாளிக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி டென்ஷன் ஆகாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. தோல் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதிகமான நீர் பருகுனீங்கன்னா அந்த பிரச்சனை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் மூலிமா மன மகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேரும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறையும். தொழில் விஷயமா பெரிய மனிதர்களோட இன்றைக்கி அறிமுகம் கிடைக்கும். பொருளாதார நிலை கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இன்றைக்கி வந்து நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சுப காரியங்கள் கைகூடுற ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி எல்லா விஷயத்துலேயும் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்தி கொள்வது நல்லது. உங்களோட பாசிட்டிவான எண்ணங்கள் இன்றைக்கி வந்து நாளை வந்து வெற்றியாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான செயல்கள் உங்களுக்கு வாய்ப்புகளை தேடித்தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட முயற்சிகளுக்கு சிறந்த பலன் அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்கள் வேலைகளை சிறப்பாக மேற்கொண்டு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலையும் வெளிப்படுத்தி நாளை திட்டமிட்டு அழகாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற சகஜமான அணுகுமுறை நல்லாவே இருக்குது. உறவில் மகிழ்ச்சி தர நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற பணம் இன்றைக்கி விரைவில் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமான நாளாக தான் இருக்குது. வங்கியில் சேமிப்பு உயர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சேமிக்கிறது நல்ல ஒரு பலனை உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளை சந்தோஷமாக கொண்டு போகலாம் பண விஷயத்தில். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற சகஜமான மனநிலையும் சந்தோஷமான சூழ்நிலைகளும் இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியத்தை நல்லபடியாக வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மொத்தம் இன்றைக்கி ஒரு மிதுன ராசிக்கு ஒரு பொன்னான நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லாத ஒரு இனிமையான நாளாக பொறுமையாக கொண்டு போங்க. பதட்டம் வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து வியாபார ரீதியாக பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பாதியில் தடைப்பட்ட காரியம் கூட இன்றைக்கி தொடரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறையும். உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் பண்ணுறதுனால நல்லா ஏற்படுறதுனால மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி முன்னேற்றமான ஒரு நாள் தான். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்றைக்கி அமைதியும் திருப்தியும் உங்ககிட்ட நல்லாவே இருக்கும். அதனால் நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமையை மேலதிகாரிகள் பாராட்ட வகையில் இன்றைக்கி உங்களோட நாள் இருக்குது. உங்களோட வேலைகளை மேற்கொள்ளும்போது உங்களோட தனித்திறமைகளை வெளிப்படுத்தி இந்த நாளை நிம்மதியான திருப்தியான ஒரு நாளாக கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தரமான நேரத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட துணையை நண்பர் வீட்டு விசேஷத்துக்கோ இல்லைன்னா ஏதாவது சந்தோஷமான நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு போகிறனால ரெண்டு பேருக்குள்ளேயே நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆக மொத்தம் இன்றைக்கி சந்தோஷமான துணையோட நேரத்தை, இனிமையான நேரத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு அதிகமாக தான் இருக்குது. சேமிக்கிற அளவுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. செலவுகள் இருந்தாலும் அது சுப செலவுகளாக இருக்கிறனால மனசுக்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியத்தை முழுமையாக திருப்தியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட ஆற்றல் நல்லாவே வெளிப்படும். அதனால் உங்களோட நாளை இன்றைக்கி வந்து எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமாக பயன்படுத்திக்கிறது கடகராசிக்கு உகந்த ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நாளை சந்தோஷமாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்மராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நீங்கள் செய்கிற செயல்களில் இடையூறுகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நண்பர்கள் கூட மனக்கசப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்க கூட ஒற்றுமை குறையிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது அவசியம். வேலையில் உங்களுக்கு மேலே இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். புதிய பொருள் வாங்குறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு உங்களோட நேர்மறையான எண்ணங்கள் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. ஆன்மீக ஈடுபாடும் கோயிலுக்கு போயிட்டு வர்றது இன்றைக்கி உங்களுக்கு இன்றைக்கி நல்ல பலனை தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் எல்லாரையும் அனுசரித்து போனீங்கன்னா நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களோட பொறுப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட வேலையை திட்டமிட்டபடி எல்லாமே செஞ்சு முடிக்க உங்களால் முடியும். அதனால் திட்டமிட்டு செய்கிற காரியங்கள் எந்த ஒரு தவறும் நடக்காமல் பார்த்துக்க முடியும். திருப்தியும் உற்சாகமும் வேலையில் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லது. அப்போ தான் நட்பான அணுகுமுறையும் ஒரு சகஜமான அணுகுமுறையும் இருந்ததுன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி கொண்டு போக முடியும். கவலை இல்லாமல் சந்தோஷமாக நாளாக கொண்டு போகலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு நல்லாவே இருக்கும். பங்கு வர்த்தகத்தில் இன்றைக்கி பணத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி இன்றைக்கி பண்ணுறது நல்லது. அதே மாதிரி சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் உங்களோட ஆரோக்கியத்தை நல்லாவே வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய ஒரு நாளாக இன்று இல்லை. அதனால் சந்தோஷமாகவே நீங்கள் கொண்டு போகலாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சோர்வோடு இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தாமதம் இருக்கிற மாதிரி இருக்கும். மிதமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு கூட பணிபுரியவங்களை அனுசரித்து போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்கன்னா இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிக்க முடியும். இன்றைக்கி உங்களோட செயல்களை முடிக்கிறதுல சின்னதாக தடைகள் இருக்கும், தாமதங்கள் இருக்கும். சில வசதி வாய்ப்புகளை இழக்கிற மாதிரி இருக்குது. சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இன்றைக்கி நாள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை பொறுமையாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு குறிப்பாக நீங்கள் கவனமாக உங்களோட வேலையை செய்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் தவறும் நடக்காமல் பார்த்துக்க முடியும். கூட இருக்கிறவங்களே இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக பழைய பிரச்சனைகள் காரணமாக உங்கள் துணைக்கிட்ட நல்லிணக்கம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி இன்றைக்கி உங்களோட பழைய பிரச்சனையை சுமூகமாக பேசி தீர்க்கிறதுக்கோ இல்லைன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையை பெருசாக்காமல் இருக்கிறதுக்கு அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்ல பலனாக இருக்கும். தேவையில்லாத வீண் வாக்குவாதம் வந்ததுன்னா அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும். வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நல்லாவே இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்புகள் இருந்த பாதிப்புகள் மறைஞ்சு இன்றைக்கி சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆனாலும் சில காரியங்கள் உங்களுக்கு தடை தாமதம் ஏற்படுத்தும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல யோகம் தர நாளாக தான் இருக்குது. வண்டி வாகனம் வாங்குற மாதிரி வேலையில் வருமானம் பெருகிறதுக்கு சிலருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண வரவுகள் ஓரளவுக்கு சுமாராகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட பணிகளை எளிதாக மேற்கொள்கிறதுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். மற்றபடி உங்களோட செயல்களை சரியாக செஞ்சு முடிக்க முறையாக திட்டமிட்டு செய்கிறது நல்லதாக இருக்கும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற அதிகமான பணி சுமை காரணமாக கொஞ்சமாக வருத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு மாதிரி பயம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பணிகளை திட்டமிட்டு திறம்பட செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கிட்ட இன்றைக்கி உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது கண்டிப்பாக தேவை. முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க. அமைதியாக நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்பட்டால் ஒதுங்கி போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கடன் வாங்குறத கொஞ்சம் தடுக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டையில் சின்னதாக பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. வெளியில் சாப்பிடும் போதோ இல்லைன்னா குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடும் போதோ கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக குளிர்ச்சியான உணவுகளை பானங்களை இன்றைக்கி தவிர்க்கிறது ஆரோக்கியத்துக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆர்வத்தோடு செயல்பட வேண்டிய நாளாக தான் இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களால் தேவையில்லாத செலவு ஏற்படுற மாதிரி இருக்குது. வீட்டில் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். இருந்தாலும் நாள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக தான் போகும். தொழில் வியாபாரத்தில் இன்றைக்கி வந்து அனுசரித்து போனீங்கன்னா முன்னேற்றம் நல்லாவே இருக்கும். உறவினர்கள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி உதவியாக இருப்பாங்க. கடன் ஓரளவுக்கு குறையத்துக்கு நாள் நல்லபடியாக இருக்குது, வரவு இருக்கும். இன்றைக்கி வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சி உண்டாக்குறதுக்கு உங்ககிட்ட சில சாதகமான பலன்கள் கிடைக்கிது. அதே மாதிரி முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்றைக்கி நாளை முழுக்க மகிழ்ச்சியோட தெளிவான மனநிலையோடு இருக்கிறதுக்கு நாள் சந்தோஷமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் சிறப்பாக பணியாற்றுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து வேலையில் மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முறையாக திட்டமிட்டு வேலை செய்கிறதுனால உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷமான நேரங்களை உங்களோட வேலையில் இன்றைக்கி கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்ட இருக்கிற நகைச்சுவையான போக்கு காரணமாக துணைக்கிட்ட மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு நாளை ஒரு அந்யோன்யமாகவும் அன்பாகவும் கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்குது. அடுத்த விஷயம் பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது. அதே மாதிரி பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் திருப்தியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் கிடையாது.
உங்ககிட்ட கொஞ்சம் சளி இருமல் மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குமே தவிர பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு இன்னைக்கு வந்து சாதகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு உங்களோட திறமையை உங்களோட செயல்களில் பயன்படுத்துகிறதா இருக்கும். அதே மாதிரி உங்களோட திறமையால் வளர்ச்சியை உண்டாக்குறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்வது நல்லது. புதிய பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி கொஞ்சம் ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்க உதவிகரமாக இருப்பாங்க. கொஞ்சம் திருமண முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் கொஞ்சம் பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வராத கொஞ்சம் பணம், பழைய கடன்கள் கைக்கு வந்து சேரத்துக்கு இன்றைக்கி கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட செயல்களை செய்யும் போது கொஞ்சம் கவனமாகவும் சிந்திச்சும் செயல்படுறது இன்றைக்கி அவசியம். அதே மாதிரி பேசும்போது கொஞ்சம் யோசித்து பேசுகிறது இன்றைக்கி அவசியம். இன்றைக்கி வந்து பிரார்த்தனை செய்கிறது, கோயிலுக்கு போகிறது மனசுக்கு நிறைஞ்ச ஆறுதலை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்குது. உங்கள் கிட்ட வேலை செய்கிறவங்கள சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாகவும் இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நட்பான அணுகுமுறையை மேற்கொள்கிறதுக்கு நாள் நல்லாவே இருக்குது. உங்களோட எதிர்மறை உணர்ச்சிகளை துணைக்கிட்ட காட்டாமல் இருந்தீங்கன்னா நேர்மறையாக பேசுகிறது, நேர்மையாக பழகிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் எந்த ஒரு சந்தோஷம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து போதிய அளவு பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சின்ன குழப்பம் என்னென்னா உங்களுக்கு பிரியமானவருக்கு உடல் நலத்துக்காக திடீர்னு செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவலையாக இருக்க மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு கண்ணெரிச்சல் ஏற்படுற மாதிரி இருந்தால் உடனே மருத்துவரை பார்த்து சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற காரியங்களை ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. கூடுதல் பொறுப்பு இருக்கிறதுனால உங்ககிட்ட இன்றைக்கி பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க வந்து படிப்பில் ஆர்வம் குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருப்பாங்க. தொழில் வளர்ச்சிக்காக இன்றைக்கி வந்து மேற்கொள்கிற புதிய முயற்சிகள் நல்ல பலனை தரும். திருமண தடைகள் விலகிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. தெய்வ வழிபாட்டு ஈடுபட இன்றைக்கி வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இன்றைக்கி வந்து சில பதட்டம் இருக்கிறதுனால பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்காமல் தள்ளி வைக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சொன்ன மாதிரி அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது, பொறுப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை அமைதியாக மேற்கொள்கிறது நல்லது. அதே மாதிரி செய்கிற செயல்களை திட்டமிட்டு முறையாக செஞ்சிங்கன்னா வேலையில் நல்ல பலன் கிடைக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் உணர்ச்சி வசப்படுற மாதிரி சில விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அந்த ஒரு உணர்ச்சி வசப்படுத்தலை குறைச்சிங்கன்னா நல்லபடியாக நாளை கொண்டு போக முடியும். அதனால் நல்ல ஒரு நல்லிணக்கமும் புரிதலும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மேற்கொள்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும், ஆனாலும் அதிகமான செலவுகள் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் சூழ்நிலையை கையாளுறதுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமிக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லதாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சராசரியாக பிரச்சனை எதுவும் இல்லை. சளி மற்றும் இருமல் தொல்லைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தை திருப்தியாக கொண்டு போகிறதுக்கு தியானம் பண்ணுறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தெளிவான மனநிலை இருக்குது. அதே மாதிரி வரவு நல்லாவே தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. உத்தியோகத்தில் சிலருக்கு இடமாற்றம் உண்டாகும். தொழில் சம்பந்தமான புதிய திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். ஆரோக்கிய பாதிப்புகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட செயல்களை, திறமைகளை, பணிகளை திறமையாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி எல்லாமே நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள விட இன்றைக்கி நீங்கள் முன்னிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா சின்னதாக பயணம் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். அதனால் அலைச்சல் இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமான நாள், அதே மாதிரி சகஜமான நாள். நட்பான முறையில் இன்றைக்கி வந்து உறவுக்குள்ளே நல்லிணக்கத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற பணமே திருப்திகரமாக இருக்கும். நல்ல ஒரு பலன் தர முதலீட்டில் இன்றைக்கி முதலீடு செய்கிற மாதிரி இருக்குது. அதே உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான நிதி ஆதாயத்துக்கு நல்ல ஒரு பலனை தரும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதும் இன்றைக்கி நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்க முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆக மொத்தம் கும்பராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு இனிமையான சந்தோஷமான நாளாகவும் பல திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய நாளாகவும் தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நிம்மதியான ஒரு நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அனைவருக்கும் நல்லதாக பலன் தர மாதிரி இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமான நாளே இல்லை எல்லா விஷயத்துலேயும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து எந்த செயலிலும் மன மகிழ்ச்சியோடு ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்றதுக்கு உகந்த சிறந்த நாளாக தான் இருக்குது. நீங்கள் எடுக்கிற சின்ன சின்ன முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். நண்பர்களும் கூட இருக்கிறவங்களும் இன்றைக்கி நல்ல ஆதரவு தர மாதிரி இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் உறவினர்கள் வழியில் நல்ல செய்திகள் வந்து சேரும். வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பணவரவு இன்றைக்கி தாராளமாகவே இருக்கும். நவீனமான பொருட்களை இன்றைக்கி வாங்கிறதுக்கு ஒரு சிலருக்கு யோகம் நல்லா இருக்குது. சந்தோஷமான ஒரு நாளை கொண்டு போகிறதுக்கு இன்றைக்கி அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. எண்ணங்கள் ஈடேறும் நாளாக இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நல்ல அமைப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது அவசியமாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு முறை தான் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அமைப்பு இருக்கும். அது இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. அதனால் இன்றைக்கி எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதை தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட நேர்மையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் இன்றைக்கி அமைதியும் சந்தோஷமும் நல்லிணக்கமும் அதிகமாகவே இருக்கும். வெளியில் போய் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வரவு வளர்ச்சி தரமாக தான் இருக்குது. சேமிக்கிற ஆற்றல் இன்றைக்கி உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது பல மடங்கு சந்தோஷத்தை தரும். குறிப்பாக உங்களுக்கு செலவுகளை விட சேமிப்பு இன்றைக்கி அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற நிறைஞ்ச நம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் இன்றைக்கி உங்களை பொறுத்தளவுக்கு மீனராசிக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய வீடியோஸ் வரும். அதை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் பார்த்துட்டு நீங்கள் பயனடைய முடியும். நன்றி, வணக்கம்.